அதாவது பார்த்தீங்கன்னா வானத்தை போல படங்கள்ல காட்டுவாங்க தெரியுமா, ஒரு ஃபேமிலியாக உழைப்பாங்க. அந்த மாதிரி உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாதிக்க முடியும்.
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான். ஆல்ரெடி நாங்கள் வெளியில் ஆளுகளை வச்சு பண்ணி கரெக்ட் ஹைட்டுக்கு ஆள் வர மாட்டாங்க.
அப்படியா?
அதான் மிஷின் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக எங்களால் முடியும் பண்ணுறோம்.
சரி சரி, பண்ணிட்டு இருக்கீங்க.
எங்கள் அம்மா, அப்பா, நான், தம்பி, ஒய்ஃபு எல்லாம் பண்ணுறோம்.
ம் ம் நீங்கள் அதிகமாக கடைக்கு கொடுக்குறீங்க, கல்யாணம் பண்ணுறவங்க சப்ளை பண்ணுறீங்க கல்யாணங்களுக்கு. இது இல்லாமல் வேற எங்கே அதிகமாக கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வியாபாரிகன்ட்டு வந்து எடுத்துட்டு போய் அவங்க சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. நாங்கள் நேரடியாக கொண்டு போய் போட மாட்டோம்.
அப்படியா? ம்
பெரிய பெரிய கடைகள், ஹோல்சேல் கடைகள் கொடுப்போம்.
ம்
மற்றபடி எல்லாமே வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மிஷினில் சார் 1 ஹவருக்கு எத்தனை அதிரசம் வரைக்கும் நம்ம எடுக்க முடியும்? அதோடைய அடக்க விலை எவ்வளோ வரும் சார்? நமக்கு என்ன ரேட் வரும்?
சார் இது 18லேருந்து 20 கிராம் போச்சுன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 800 பீஸ், 700லேருந்து 800 பீஸ் அடிக்கிறாங்க சார் அப்ராக்ஸாக.
ம் சரி, ஓகே. ம் ஓகே.
அடக்க விலை பார்த்தீங்கன்னா 15 ரூபா ஆகுங்க.
ம்
நம்ம வந்து மொத்த வியாபாரிக்குன்னா ஒரு 22 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. டைரெக்டாக நீங்கள் கஸ்டமரை மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் 30 ரூபாய்க்கு.
சரி, ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து எவ்வளவு தயார் பண்ணுறீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க?
ஒரு 600 பாக்கெட்டு 700 பாக்கெட் தயார் பண்ணுவோம் சார்.
ஒரு 600 பாக்கெட் நீங்கள் ஒரு நாள் தயார் பண்ணி சேல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கு அதில்?
ஒரு 5 பேர் குடும்பத்தோட எல்லாம் சேர்ந்து உழைக்கிறதுல ஒரு 2500 2500 கிடைக்கும் சார்.
2500 ரூபாய். கல்யாண மண்டபங்கள்லாம் அதிகமாக கேட்பாங்க ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாங்க சார்,
ஸோ அப்படிங்கும்போது அவங்க டேரெக்டாக 30 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
30 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
இப்போ கடைக்காரங்க போது 22 ரூபாய்க்கு கொடுக்கலாம்,
22 கடைக்காரங்க மொத்த வியாபாரி எடுத்து வியாபாரம் பண்ணுற வியாபாரிகிட்ட 22 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
கொடுக்க முடியும். அப்போ வந்து 7 ரூபாயும் கிடைக்கும், 15 ரூபாயும் கிடைக்கும் ஒரு பாக்கெட்டுக்கு.
15.
சரி, இப்போ நீங்கள் மிஷினரிஸ் கொடுத்துருவீங்க.
ஆமாம்
இப்போ இதோடைய ரா மெட்டீரியல்ஸ் எப்படி நம்ம எங்கே வாங்குறது, இது எப்படி நம்ம அது கரெக்டான அதிரசம் செய்யறது, ட்ரைனிங் நீங்கள் கொடுப்பீங்களா?
சார், கண்டிப்பாக சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் மிஷின் மட்டும் விற்கிறது இல்லைங்க சார். மூலப்பொருட்கள், அதோட செய்முறை, அப்புறம் லோன் எப்படி எடுக்கிறது, எல்லாம் A to Z நாங்களே சொல்லி கொடுத்துருவோங்க சார்.
ம் ஓகே, லோனும் நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
பண்ணி கொடுத்துருவோங்க
சரி, ஓகே. அதே மாதிரி வந்து அதிரசம் எப்படி செய்யறது, அது எப்படி பேக் பண்ணுறது, அதுக்கு வந்து வெல்லம் எங்கே வாங்குறது, வேற என்னென்ன சொல்லி செய்வீங்க?
சார். வெல்லம் எல்லாமே இதுக்கான எல்லா மூலப்பொருளும் எங்கே வாங்கினா ஃபஸ்ட் குவாலிட்டியில் எங்கே வாங்கலாம் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ம்
அது மட்டும் இல்லை, செய்முறை எப்படிங்கிறது நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
சொல்லி கொடுத்துட்றேன் சார்.
எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
இப்போ வந்து வெல்லம்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ வந்து இதுக்குன்னு வெல்லம் தனியாக இருக்குங்களா?
ஆமாங்க சார், இதுக்குன்னு ஃபஸ்ட் குவாலிட்டி வெல்லம் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் கிடைக்குதுங்க.
அப்படியா?
ஆமாங்க, பண்ணிடுறோம்.
ஸோ அதுக்கு உண்டான கைடு பண்ணிடுவீங்க.
எல்லாமே நாங்கள்
ஸோ கம்ப்ளீட்டாக அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் மட்டும் கொடுக்கல உங்களுக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நீங்கள் அதிரசம் தயார் பண்ணுறது, எப்படி பேக் பண்ணுறது, அது ஒரு ரா மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்குறது, எப்படி கொண்டு போய் நீங்கள் சேல் பண்ணுறது அப்படின்ட்டு டோட்டலாக ஒரு கைட் பண்ணி கொடுத்துட்றீங்க.
சொல்லிடுறேன்.
Super sir. Hello, welcome back Imran business Info. இன்றைக்கி நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீளமேட்டில் இருக்க Lakshmi Equipments. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிரசம் செய்கிற மிஷினுங்க, லட்டு செய்கிற மிஷினு, முறுக்கு செய்கிற மிஷினு, அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி செய்கிற மிஷின், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் மிஷின் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதான் வீடியோ மேக் பண்ண வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த வீடியோ நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த அதிரசம் தயார் பண்ணுற இந்த மிஷினை பற்றி பார்க்க போகிறாங்க. இது அதிரசம் மட்டும் இல்லைங்க, சீடை தயார் பண்ணலாம், அப்புறம் பாதுஷா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டுவடை முறுக்கு. ஸோ இது எல்லாமே இந்த மிஷினில் தயார் பண்ண முடியுங்க. ஸோ அதான் வீடியோ மேக் பண்ணோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் எப்படி ஆர்டர் பண்ணுறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒருத்தவங்க எடுத்து நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர் ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே போக போகிறோம். அவங்க எந்த மாதிரி பண்ணுறாங்க, எந்த மாதிரி பேக்கிங் பண்ணுறாங்க, ஸோ எந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ அவங்க சம்பாதிக்கிறாங்க, ஃபுல்லில் பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னா டேரெக்டாக இங்கே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதிரசம் தயார் பண்ணுறாங்க. அதிரசம் தேவைப்படுறாலும் அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி அவங்க நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் உங்களுக்கு மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னா வீடியோ நம்ம உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா நல்லா இருக்கு.
இப்போ என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷமா இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது 22 வருஷமா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார். அப்பா நாங்கள் அதுக்கு முன்னாடி தாத்தா காலத்துலேருந்து ஒரு 50-60 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ம், அப்படியா? என்ன தயார் பண்றீங்க?
அதிரசம் சார்.
அதிரசம். சரி, ஓகே. இப்போ நீங்க 21 வருஷம் பண்றேன்னு சொன்னீங்களே, இப்போ 22 வருஷம் பண்றீங்க, இந்த பிசினஸ் எந்த அளவுக்கு இருக்கு சார்? நல்லா ப்ராஃபிட் இருக்கா?
நல்ல ப்ராஃபிட் இருக்கு.
அப்படியா? ஸோ எந்த அளவுக்கு ப்ராஃபிட்? ஏன்னா நீங்க நிறைய மக்கள் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்க முடியுங்களா?
உழைக்கணும் சார். உழைக்க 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 உழைக்க
உழைக்கணும். இல்லை, நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க மார்க்கெட்டிங் எப்படி இருக்கு? இப்போ இடத்துக்கு கொண்டு போய் நம்ம எப்படி சேல் பண்ணலாம்? எந்த மாதிரி இடங்களை நீங்க சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஹோல்சேலாக பண்ணி கொடுக்குறோம் சார். கல்யாண மண்டபங்கள் ஆர்டர் இருந்ததுன்னா அதுக்கும் பண்ணி கொடுப்போம்.
கல்யாணம் பண்ண வேற
கல்யாண ஆர்டர்கள் நிறைய வரும், அதுக்கு பண்ணி கொடுப்போம்.
ம்
கடைகளுக்கு நேரடியாக சப்ளை பண்ணுறோம்.
கடைகளுக்கு எந்த மாதிரி கடைகள்
கடைகள் தான் ஸ்நாக்ஸ் கடை, எல்லா ஸ்நாக்ஸ் கடைகளுக்கும் ஹோல்சேல் கடைகளுக்கும் கொடுக்குறோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க சார்? இப்போ நீங்க ஒரு 21 வருஷமா பண்றதா சொல்றீங்க. தாத்தா காலத்துல இருந்து, தாத்தா காலத்துல பிசினஸ் இப்போ எப்படி இருக்கு சார்? இப்போ இந்த ட்ரெண்டுக்கும்
அப்போ நிறைய பேரை வச்சு வேலை பார்த்துட்டு இருந்தோம். கையில் தட்டுவோம், 3 பேர் வேலை பார்ப்போம்.
அப்படியா? ம்,
இப்போ ஒரு ஆள் எடுக்கிற ஒரு ஆள் மட்டும்தான் மிஷினில் போட்டுட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகே.
மிஷின் வந்துருச்சு,
மிஷின் வந்தனால இப்போ ஈஸியாயிருச்சுங்கிறீங்க.
கொஞ்சம் ஈஸியாக வேலை பார்க்குறோம்.
சரி, இந்த மிஷின் எங்க வாங்குனீங்க? இதோட ரேட் என்ன சார்?
இது இங்கே இப்போ பக்கத்தில் தான் சார் வாங்கினோம். Lakshmi Equipments சொல்லிட்டு ஒரு கம்பெனி இப்போ கோயம்புத்தூர் தான், காந்தி நகரில் இருந்தாங்க.
சரி, ஓகே. கோயம்புத்தூர் தான் அவங்க.
இப்போ ஐடி டைட்டில் பார்க் பின்னாடி கம்பெனி வச்சிருக்கிறாங்க சார்.
அப்படியா? மிஷின் என்ன ரேட் கொடுத்தாங்க?
நாங்கள் வாங்கும்போது 4 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தாங்க சார். இப்போ என்ன ரேட்டு தெரில.
4 லட்சம்.
4 லட்ச ரூபாய்.
நீங்க வாங்கி எத்தனை வருஷம் சார்?
2 வருஷம், ஒரு வருஷம் தாண்டிட்டோம்.
2 வருஷம். ஒரு வருஷம் தாண்டிட்டீங்க.
1 இயர் முடிஞ்சது டிசம்பரோட, இந்த இதோட முடிஞ்சது டிசம்பரோட.
சரி, ஓகே. இப்போ 4 லட்சம் கொடுத்து வாங்கினீங்களா? ஒர்த்தா இருக்கா மிஷின்? நல்லா இருக்கா?
ஒருத்தருக்கு சார்.
நல்லா எதுவும் ஃபால்ட் எல்லாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். உடனே சர்வீஸ்க்கு வந்துடுவாங்க, பிரச்சனை இல்லை.
ம், பண்ணி கொடுத்துட்றாங்க. எந்த மேஜரா என்ன ஃபால்ட் சார் வரும் இதில், இந்த மிஷினில்?
ஃபால்ட்டுன்னெலாம் எதுவும் வராதுங்க சார்.
அப்படியா?
ஃபால்ட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எதுவும் வராது. சிங்கிள் பேஸ் மோட்டர் தான், உங்களுக்கு 3 பேஸ் கரண்ட் கிடையாது. அதனால ஃபால்ட்டெல்லாம் எதுவும்
சரி, ஓகே. ஃபால்ட் பெருசாக வராது. சரி, இன்னைக்கு நிறைய மக்கள் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க சார். அப்படி இருக்கும்போது இந்த பிசினஸ் வந்து எல்லாருமே இறங்கலாமா? நம்பிக்கை இறங்கலாமா? ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்குமா?
பண்ணலாம் சார். ரொம்ப கஷ்டப்பட்டா பண்ணலாம். வெளியால் நம்பி அது பண்ண முடியாது. வீட்டாளுங்கெல்லாம் சேர்ந்து கஷ்டப்பட்டு.
நமக்கு ஒரு ஃபேமிலியா பண்ணணுங்கிறீங்க.
ஆமாம், ஃபேமிலி பண்ணுவாங்க.
நீங்க அதிகமா கடைக்கு கொடுக்குறீங்க, கல்யாணம் பண்றவங்களுக்கு சப்ளை பண்றீங்க கல்யாணங்களுக்கு. இது இல்லாம வேற எங்க அதிகமா கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வியாபாரிகன்ட்டு வந்து எடுத்துட்டு போய் அவங்க சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. நாங்கள் நேரடியாக கொண்டு போய் போட மாட்டோம்.
அப்படியா? ம்
பெரிய பெரிய கடைகள், ஹோல்சேல் கடைகள் கொடுப்போம்.
ம்
மற்றபடி எல்லாமே வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்போ நிறைய மக்கள் மிஷினும் வாங்குவாங்க, தேவைப்படுறாங்க. ஒரு சில பேர் எனக்கு டைரக்டா எனக்கு அதிர்ஷ்டமே கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாம் சார்.
கனெக்ட் பண்ணலாம். சரி, இப்போ அப்படி கனெக்ட் பண்றவங்களுக்கு எந்த மாதிரி குவான்டிட்டி, எவ்வளோ மினிமம் ஆர்டர், எவ்வளோ மேக்ஸிமம் ஆர்டர், எவ்வளோ
10 பாக்கெட்லேருந்து 100 பாக்கெட், 200 பாக்கெட் எவ்வளோ நாளும் தருவோம் சார்.
எவ்வளோ கொடுக்கலாம்?
எங்கேனாலும் கொரியரில் அட்ரஸ் சொன்னாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கே அனுப்பிச்சி விட்ருவோம். கல்யாண ஆர்டர் எதுனாலுமே டைரெக்டாக அவங்க சொன்னாங்கன்னா அங்கேயே நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம் அனுப்பிடுவீங்க. சார், இப்போ இந்த அதிரசத்தோட எக்ஸ்பைரி டேட் எத்தனை நாள் சார்?
எக்ஸ்பிரி டேட் 15 நாள் சார். 15 நாள் தாங்கும், கண்டிப்பாக தாங்கும்.
15 நாள். அது வரைக்கும் தாங்கும்.
ஒரு 7-8 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
அதை தாண்டும் போது கொஞ்சம் 8 நாள் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். 15 நாள் கெட்டு போகிறதுக்கு 15 நாள் ஆகும். ஒரு 8 நாளைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் டைட்டாக ஆரம்பிக்கும், இருக ஆரம்பிக்கும்.
சரி, ஓகே சார். அப்போ வந்து அதிரசம் தேவைப்படுறவங்களை கனெக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக என்னோட நம்பர் கம்யூனிகேட் பண்ணி.
ஓகே சார், ரொம்ப நன்றி sir. Thank you. Thank you. Hello sir, எப்படி இருக்கீங்க?
Sir நல்லா இருக்குங்க
சரி சார், இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பேர், உங்கள் கம்பெனி பேர், எங்கே உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது?
சார். என் பேர் வணக்கம், என் பேர் சரவணகுமார். எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா Lakshmi Equipments னு பீளமேடு கோயம்புத்தூரில் இருக்குங்க
சரிங்க சார். சார், இப்போ வந்து உங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னா வந்து என்னென்ன பண்ணுறீங்க?
சார். ஃபுட் ப்ராசஸிங் சம்மந்தமாக எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
எக்யூப்மெண்ட்ஸ்னா மிஷினரிஸ்.
மிஷினரிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே மிஷினரிஸ் இருக்குது.
என்னென்ன மிஷினரிஸ் பண்ணுறீங்க சார்?
இது பார்த்தீங்கன்னா அதிரசம் செய்கிற மிஷினு.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 4 in 1 type.
ம் ம் ம்
இதில் அதிரசம், பாதுஷா, சீடை, தட்டு வடை இது எல்லாமே போடலாங்க.
ஒரே மிஷினில் 4 போடலாம்.
இந்த ஒரே மிஷினில் 4 போடலாங்க,
சரி, ஓகே ஓகே. இல்லை அதிரசம் மட்டும் போட்டாலும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்க.
சரி, ஓகே. இது இல்லாமல் உங்களுக்கு வேறு என்னென்ன மிஷின் வச்சுருக்கீங்க?
வேறு லட்டுக்கு, சீடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு, இது எல்லா மிஷினும் நம்ம பண்ணோம்.
ம் ம்
ஃபுட் ப்ராசஸிங் மிஷின் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோங்க, பண்ணிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாங்க
பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. ஸ்நாக்ஸ் என்னென்ன மிஷின் இருக்கோ எல்லாம் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். சரி, ஓகே சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் சார் 1 ஹவருக்கு எத்தனை அதிரசம் வரைக்கும் நம்ம எடுக்க முடியும்? அதோடைய அடக்க விலை எவ்வளோ வரும் சார்? நமக்கு என்ன ரேட் வரும்?
சார். இது 18லேருந்து 20 கிராம் போச்சுன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 800 பீஸ், 700லேருந்து 800 பீஸ் அடிக்கிறாங்க சார் அப்ராக்ஸாக.
ம் சரி, ஓகே. ம் ஓகே.
அடக்க விலை பார்த்தீங்கன்னா 15 ரூபா ஆகுங்க.
ம்
நம்ம வந்து மொத்த வியாபாரிக்குன்னா ஒரு 22 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. டைரெக்டாக நீங்கள் கஸ்டமரை மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் 30 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
கல்யாண மண்டபங்கள்லாம் அதிகமாக கேட்பாங்க ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாங்க சார்,
ஸோ அப்படிங்கும்போது அவங்க டேரெக்டாக 30 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
30 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
இப்போ கடைக்காரங்க போது 22 ரூபாய்க்கு கொடுக்கலாம்,
22 கடைக்காரங்க மொத்த வியாபாரி எடுத்து வியாபாரம் பண்ணுற வியாபாரிகிட்ட 22 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
கொடுக்க முடியும். அப்போ வந்து 7 ரூபாயும் கிடைக்கும், 15 ரூபாயும் கிடைக்கும் ஒரு பாக்கெட்டுக்கு.
15. ஆமாங்க
சரி, இப்போ ஒரு பாக்கெட்டுக்கு எத்தனை அதிரசம் சார் வரும்?
சார். 6 அதிரசம் வருங்க சார்.
6 அதிரசம் வரும்.
6
சரி, இப்போ நீங்கள் மிஷினரிஸ் கொடுத்துருவீங்க. இப்போ இதோடைய ரா மெட்டீரியல்ஸ் எப்படி நம்ம எங்கே வாங்குறது, இது எப்படி நம்ம அது கரெக்டான அதிரசம் செய்யறது, ட்ரைனிங் நீங்கள் கொடுப்பீங்களா?
சார். கண்டிப்பாக சார். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் மிஷின் மட்டும் விற்கிறது சார். மூலப்பொருட்கள், அதோட செய்முறை, அப்புறம் லோன் எப்படி எடுக்கிறது, எல்லாம் A to Z நாங்களே சொல்லி கொடுத்துருவோங்க சார்.
ஓகே, லோனும் நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
பண்ணி கொடுத்துருவோங்க
சரி, ஓகே. அதே மாதிரி வந்து அதிரசம் எப்படி செய்யறது, அது எப்படி பேக் பண்ணுறது, அதுக்கு வந்து வெல்லம் எங்கே வாங்குறது, வேற என்னென்ன சொல்லி செய்வீங்க?
சார். வெல்லம் எல்லாமே இதுக்கான எல்லா மூலப்பொருளும் எங்கே வாங்கினா ஃபஸ்ட் குவாலிட்டியில் எங்கே வாங்கலாம் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ம்
அது மட்டும் இல்லை, செய்முறை எப்படிங்கிறது நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
சொல்லி கொடுத்துட்றேன் சார்.
எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
இப்போ வந்து வெல்லம்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ வந்து இதுக்குன்னு வெல்லம் தனியாக இருக்குங்களா?
ஆமாங்க சார். இதுக்குன்னு ஃபஸ்ட் குவாலிட்டி வெல்லம் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் கிடைக்குதுங்க.
அப்படியா?
ஆமாங்க, பண்ணிடுறோம்.
ஸோ அதுக்கு உண்டான கைடு பண்ணிடுவீங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் மட்டும் கொடுக்கல உங்களுக்கு.
எல்லாமே நாங்கள்
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நீங்கள் அதிரசம் தயார் பண்ணுறது, எப்படி பேக் பண்ணுறது, அது ஒன்று ரா மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்குறது, எப்படி கொண்டு போய் நீங்கள் சேல் பண்ணுறது அப்படின்ட்டு டோட்டலாக ஒரு கைட் பண்ணி கொடுத்துட்றீங்க.
சொல்லிடுறோம்
சூப்பர் சார். இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து அதிரசம் தயார் பண்ணுறது பொதுவாக இந்த மாதிரி சின்ன சின்ன குடிசை தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போலாம் ஆட்கள் நிறையா இருப்பாங்க. மிஷின் வந்துருச்சு. அன்னைக்கு காலகட்டத்துக்கும் இன்னைக்கு காலகட்டத்துக்கும் பிஸ்னஸ் எப்படிங்க சார்? ஒரே மாதிரி தான் இருக்கா இல்லை
சார் இதுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய தேவைப்பட்டாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி இது இந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் இதுக்குன்னு யாரும் வேண்டியது இல்லைங்க சார். இந்த ஒரு மிஷின் வந்து 4 பேர் செய்கிற வேலையை செய்யுங்க சார், செய்யும்.
சரி. செய்யும். அப்படியா?
அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வேலையாட்கள் இருந்தாங்க. இன்றைக்கி வேலையாட்கள் பற்றாக்குறையை வந்து இது ரொம்பவே கம்மி பண்ணி கொடுத்துருக்குங்க.
அப்படியா சார்? ஓகே சார்.
ஆமாங்க
இப்போ வேலையாட்கள் தேவையில்லை அப்படின்னா இப்போ இந்த மிஷினுக்கு எத்தனை பேர் தேவைப்படுவாங்க?
சார். ஒரு குடும்பமாக ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருந்தால் போதும் சார், இந்த மிஷினை பண்ணிடலாங்க சார், பண்ண முடியும்
அப்படியா சார்? அவங்க 2 பேர் பண்ண முடியும். சரிங்க சார். சார் இப்போ இந்த மிஷின் நான் வாங்கி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா என்னால் ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் சம்பாதிக்க முடியும்?
சார். நீங்கள் கரெக்டாக ஒரு நாள் ஓட்டுனீங்கன்னா மாதம் இதுலேருந்து 60,000லேருந்து 75,000 வரைக்கும் சம்பாதிக்கலாங்க சார். அது மட்டும் இல்லை, இதில் வர ப்ராடக்டை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிங்களா 1 லட்சம் வரைக்கும், 1 லட்சத்துலேருந்து ஒரு 1.5 லட்சம் வரைக்கும் கூடி சம்பாதிக்கலாங்க சார்.
நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய விஷயம் தான் அது. அப்படி இருக்கும்போது அதுக்குண்டான கைட்லைன்ஸ் எதுவும் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சார், நாங்கள் எல்லா கைடும் கொடுப்போம். A to Z நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இங்கே தயார் பண்ணிடலாம், அங்கே ஒரு பையர் வேணும் நமக்கு. ஸோ அதை எப்படி நம்ம பண்ணுறது, அதுக்குண்டான எல்லா ஹெல்ப்.
ஆமாம் சார், இதை இந்த டீட்டெயிலாக நேரில் வரப்போ உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலும் நாங்கள் சொல்கிறோம்.
ஸோ டேரெக்டாக வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாம் சொல்லுவீங்க.
டேரெக்டாக வந்தால் கண்டிப்பாக சொல்கிறோம். ஆமாம்
சரி சார். இப்போ வந்து சார் இந்த மிஷின் எனக்கு தேவைப்படுது, நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நான் எப்படி இந்த மிஷின் ஆர்டர் பண்ணுறேன் சார்?
சார், நீங்கள் உள்ளூரில் கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிறீங்கன்னா நேர்லேயே வந்து பார்க்கலாங்க சார். பீளமேடு சரௌண்டிங்கில் தான் இருக்குது நம்ம கம்பெனி.
சரி, ஓகே.
இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் கைட் பண்ணுறோம். இல்லை வாட்ஸ்அப்பில் இந்த மிஷினரிஸ் உண்டான இதெல்லாம் அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் உங்களுக்கு ஓகேன்னு வந்து சார் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கலாங்க சார், பார்க்கலாம்
டேரெக்டாக வந்து பார்த்துட்டு சரி. இப்போ எப்படி டெலிவரி எப்படி அனுப்புவீங்க? இப்போ நான் மிஷின் வாங்கிட்டேன், டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி பண்ணுவீங்க?
சார். உங்களுக்கு மிஷின் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்ருவோம். இல்லை உங்கள்கிட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ஏதாவது வண்டி இருக்குன்னாலும் ஓகே, டிரான்ஸ்போர்ட் நீங்கள் தான் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்குங்க சார்.
வாங்குற மாதிரி இருக்கும் சார். இன்றைக்கி நான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா மிஷின் என்னைக்கு எனக்கு டெலிவரி பண்ணுவீங்க?
சார் ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே கொடுத்துர்லாங்க சார்.
கொடுத்துடலாம் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்
சரி, ஓகே. அப்படி இருக்கும்போது சார் இப்போ வந்து இப்போ எவ்வளோ சார் ஆகும்? இப்போ நீங்கள் டிரான்ஸ்போர்ட் அனுப்புறீங்கன்னா நான் தான் கொடுத்து எடுக்கணும்னு சொன்னீங்க, எங்கள் செலவு தான் சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ எனக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகும்?
சார், அது இடத்த பொறுத்து மாறுங்க சார்.
சென்னைக்கு அனுப்புறீங்க அப்படின்னா எப்படி அவ்வளோ ஆகும்?
ஒரு 5,000 to 7,000 ஆகுங்க சார்.
அவ்வளோதான் ஆகும்.
ஆமாம்
சரி, ஓகே சார். இப்போ நான் மிஷின் வாங்கிட்டு போயிட்டேன்னு வச்சுங்களேன், எனக்கு எப்படி நீங்கள் வந்து ட்ரைனிங்லாம் கொடுப்பீங்க, எப்படி அதிரசம் செய்யறது அப்படின்ட்டு?
சார், நாங்கள் நேரடியாக வந்து உங்கள் இடத்துக்கே வந்து எல்லாமே சொல்லிக் கொடுப்போங்க சார்.
டேரெக்டாக அங்கேயே வந்துடுவீங்க, சொல்லி கொடுப்பீங்க.
டேரெக்டாக வந்துடுவோம், சொல்லிக் கொடுப்போம்
ஸோ எத்தனை நாள் சார் கற்றுக்க முடியும் அதை?
சார். இது 1 hour இருந்தால் போதுங்க சார்.
ஒரு 1 ஹவரில், ஒரு மணி நேரத்தில் கற்றுக்கலாம்.
1 ஹவரில் போதும் கண்டிப்பாக
சார் இந்த மிஷினுக்கு வாரண்டி கேரண்டி எத்தனை வருஷம்?
சார். கண்டிப்பாக இருக்குங்க சார். மிஷினுக்கு 1 இயர் இருக்குது. மோட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு 1 இயர் பேன் இந்தியா இருக்குங்க சார்.
இது எதுக்கு வாரண்டி, இது எதுக்கு கேரண்டி?
சார் மோட்ரு வந்து கிராம்ப்டன் சார், அது வந்து கம்பெனியோட கொடுக்குறது இருக்குது. நம்ம மிஷினரிஸ்க்கு வந்து 1 இயர் நம்மளே பண்ணுறோம்.
நீங்களே பண்ணிடுவீங்க.
ஆமாங்க
நீங்கள் சொல்லியிருந்தீங்க இது மாதிரி மிஷினரிஸ் வந்து நம்ம லோன் போட்டு வாங்கலாம்னீங்க, அது என்ன சார் ப்ராசஸ் அது?
சார். இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே சிறு குறு தொழிலாளர்களுக்கு வந்து 35% மானியத்தில் இந்த மிஷினரி எடுக்கலாங்க சார்.
அப்படியா?
அந்த இதை நாங்களே ரெடி பண்ணி தந்துடுவோம், பண்ணி கொடுத்துருவோம் சார்.
நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க. அது எல்லா நாளும் எடுக்க முடியுங்களா? அந்த
கண்டிப்பாக சார். டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க. சரி சார், ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you.
Thank you. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின், அதாவது இந்த அதிரசம் தேவை மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அட்ரஸ் கொடுத்துருக்கோம், டேரெக்டாக அவங்க டேரெக்டாக வரலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிஸ்னஸ் ஒரு அருமையான பிஸ்னஸ். என்ன ரீசன் அப்படின்னா இன்றைக்கி அதிரசம் அப்படிங்கிறது எல்லா வீட்டு ஃபங்க்ஷன்லையும் இன்றைக்கி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் கடைகளையும் வித்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு தொழிலாக நீங்கள் எடுத்து பண்ணும்போது நிறைய கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஸோ மறக்காமல் இது ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யூஸ் பண்ணீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
நன்றி, வணக்கம்.